ஆர்வள்ளி கிராமத்தில் நாங்கள் வசித்து வரோம், காலாகாலமாக இருக்கிறோம். எங்கள் நிலத்தை வந்து இது வந்து பாதையோ கீதையோ கிடையாது. இதை வந்து எங்ககிட்ட ஆக்கிரமிப்பு பண்ணி எங்களெல்லாம் அடித்து துன்புறுத்தி இதை வந்து ரோடு போட்டாங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம், ரோடு போட்டாங்க. மறுபடியும் இதை பற்றி விசாரணை பண்ண சொல்லி கலெக்டர்கிட்ட நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம்.
ஆ சொல்லுண்ணா.
அரசு சார்பாக எங்களுக்கு எந்த லெட்டரும் வரல. நாங்கள் அதாவது ரெண்டாவது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நாங்கள் ஹைகோர்ட்டில் இது இதை பற்றி கேஸ் போட்டிருக்கிறோம். அதை சொல்லியும் மீறி வந்து எங்களை அடித்து துன்புறுத்தி பாதை போட்டாங்க. இதுலேருந்து கவிதா கவிதா அம்மா வந்தது. அவங்ககிட்ட நாங்கள் எங்களுடைய டாக்குமெண்ட்லாம் கொடுத்தோம். கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்த இதுவும் காமிச்சோம். அதெல்லாம் எதுவுமே அவங்க ஸ்டெப் எடுத்துக்கல. எங்களை போலீஸ் வச்சு ரொம்ப மிரட்டி அடித்து தான் ரோடு போட்டாங்க. நான் வந்து ஒரு விவசாயிங்க. இங்கே இருக்கிற நிலத்துல பூரா பூ வச்சு சென்னை, ஹைதராபாத்து இங்கெல்லாம் அனுப்புவோம். இது இந்த இந்த விவசாய நிலத்தை பாதிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இது பொது வழியே அல்லைங்க. இது வந்து பொது வழி இங்கே அல்ல. அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. தக்காளி, நெல், கம்பு, ராகி, ஆரியம் இந்த மாதிரி எல்லாம் போடுறாங்க. சின்ன வெங்காயம் எல்லாம் போடுவாங்க. இந்த இந்த விவசாய நிலத்தை பாதிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இது பொது வழியே அல்லைங்க. இது வந்து பொது வழி இங்கே அல்ல. அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ்லாம் எங்கள்கிட்ட இருக்குது.